இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அநேக நாட்களுக்கு பிறகு மீண்டும் இந்த காணொளி வழியாய் உங்களை சந்திப்பதை நினைத்து ஆண்டவருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இந்த நாள் ஒரு முக்கியமான நாள், சுனாமி விழிப்புணர்வு தினம். எந்த ஒரு நிகழ்வும் நடப்பதற்கு முன்பாக யாரும் யோசித்து பார்ப்பதில்லை. 2004வது ஆண்டு டிசம்பர் மாதம் 26ஆம் தேதிக்கு முன்பு வரையிலும் சுனாமி என்கிற ஒரு வார்த்தை யாருக்குமே தெரியாது. சுனாமி என்கிற ஆழி பேரலை இந்த உலகத்தை தாக்கினதை குறித்து யாரும் யோசித்து கூட பார்த்ததில்லை. ஆனால் 2004வது ஆண்டு சுனாமி என்கிற வார்த்தை இந்திய தேசம் முழுவதும் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பேசப்பட்டது. தெரியாத நபரே இல்லை என்ற அளவிற்கு இந்த வார்த்தை உலகம் முழுவதும் பரவினது. ஆனால் எந்த நிலையிலும் நம்முடைய முன்னோர்கள் ஒரு வார்த்தை சொல்வார்கள், வருமுன் காப்பது நல்லது, வந்தபின் எதை குறித்தும் பேசி பிரயோஜனம் இல்லை. எந்த ஒரு நிகழ்வானாலும் வருமுன் காப்பது நல்லது. குறிப்பாக அரசாங்கம் சிறு பிள்ளைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து கொடுப்பார்கள். எதற்காக? அந்த போலியோ நோய் பிள்ளைகளை தாக்கக்கூடாது என்பதற்காக. இதே போன்று எல்லா நோய்களுக்கும் தடுப்பு மருந்து கொடுப்பார்கள் அல்லது தடுப்பூசி போடுவார்கள். எதற்காக? வராமல் இருப்பதற்காக. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் வர வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன நிகழ்வு தெரியுமா? வெளிப்படுத்தலின் புஸ்தகம் 22வது அதிகாரம் 20வது வசனத்தை நாம் படிக்கின்ற பொழுது, இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்றார். ஆமேன், கர்த்தராகிய இயேசுவே வாரும். எவ்வளவு அருமையான வார்த்தை அது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய வருகைக்காக நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி இந்த உலகத்திலிருந்து மேகத்திலே எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அப்படியே ஆண்டவர் இந்த உலகத்திலே வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வருகைக்காய் எதிர்பார்த்திருக்கிற நாம் உள்ளத்திலே ஆண்டவரை நினைத்தவராய் அவருடைய வருகையை எதிர்பார்த்து அவருடைய சித்தத்தை செய்து நாம் முன்னேறி செல்ல நாம் அழைக்கப்படுகிறோம். எப்படி ஒரு சுனாமி இந்த உலகத்திலே வருவதற்கு முன்பு வரை சுனாமியை யாரும் பார்த்ததில்லை, அனுபவித்ததில்லை. அதே நேரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். அந்த உலக தோற்றம் முதலாய் இருக்கிறார், இன்றும் நம்மோடு கூட இருக்கிறார், உலகத்தின் முடிவு பரியந்தமும் நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர் அவர். எனக்கு அன்பானவர்களே, அவருடைய வருகைக்காய் எதிர்பார்த்திருக்கிற நாம் அவரை சார்ந்து நிற்போம். குறிப்பாக ஆண்டவருடைய வருகை நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அவருடைய வருகை எப்படி இருக்கும் என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த வருகையிலே நாமும் அவரோடு கூட மகிழ்ச்சி அடைகிற ஒரு தருணத்தை நாம் எதிர்பார்த்திருப்போம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம்.
இரக்கம் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த காலை நேரத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் உலக சுனாமி விழிப்புணர்வு தினமாய் இந்த நாளை கொண்டாட ஆண்டவர் எங்களை கிருபை செய்திருக்கிற அதற்காக நன்றி செலுத்துகிறோம். 2024வது ஆண்டு இந்திய தேசத்திலே டிசம்பர் 26ஆம் தேதி சுனாமி ஏற்பட்டது. அதன் வழியாய் எத்தனையோ மக்கள் தங்கள் குடும்ப உறவுகளை, பெற்றோரை, நண்பர்களை இழந்து நிற்கிறார்கள். அவர்களை ஒரு நிமிடம் நாங்கள் நினைவு கூறுகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வருகைக்காய் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அந்த எதிர்பார்ப்பு, உம்மை குறித்த அந்த நம்பிக்கை, நீர் வருவீர் என்ற எதிர்பார்ப்போடு நாங்கள் நின்று விடாதபடி உம்முடைய சித்தத்தை செய்ய ஆண்டவர் கிருபை செய்யும். இந்த நாள் உம்முடைய கரங்களை தருகிறோம். உம்முடைய வழிநடத்தல் பாதுகாவல் எங்களோடு கூட இருக்கட்டும். உம்முடைய பிரசனம் எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, ஒருமுறை கூட உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் காணொளி வெளியிட வேண்டும் என்று நான் நினைப்பது உண்டு. ஆனாலும் நேரம் கிடைக்காததினால் என்னால் ஒளிபரப்ப முடியவில்லை. ஆனாலும் சென்ற நாளிலே ஒரு தாயாரை சந்தித்த பொழுது அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, நான் யூடியூபில் எப்பொழுதுமே செய்திகளோ எதையும் பார்ப்பதில்லை. தற்செயலாக யூடியூபை புரட்டுகின்ற பொழுது உங்களுடைய செய்தி என் கண்களுக்கு முன்பாய் வந்து நின்றது. வேதனையோடு கண்ணீரோடு நின்ற நேரத்தில் நீங்கள் சொன்ன அந்த வார்த்தை என் இருதயத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்தது. என் வாழ்க்கை முடிந்து போனது என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். உங்களுடைய வார்த்தை எனக்கு ஆறுதலை கொடுத்தது, ஒரு பலத்தை கொடுத்தது, ஒரு தைரியத்தை கொடுத்தது. அந்த வார்த்தையை பிடித்துக் கொண்டு பரிசுத்த வேதாகமத்தை புரட்ட ஆரம்பித்தேன். ஆண்டவர் என்னோடு பேசினார். இன்று ஆண்டவர் என்னை பலப்படுத்தி இருக்கிறார். மரித்து போய் விடுவேனோ என்று நினைத்த நான் இன்று உயிரோடு இருக்கிறேன் என்றால் ஆண்டவருடைய வார்த்தை என்னை தேற்றினது என்று சொன்னார்கள். எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தை அவர்கள் சொன்ன நேரத்திலிருந்து என் உள்ளத்திற்குள் ஒரு நெருடல் வர ஆரம்பித்தது. பல நேரங்களில் இந்த யூடியூப் ஊழியம் தேவையா என்று யோசித்தேன். பல நேரங்கள் இது வேண்டாம் என்று விட்டுவிடலாம் என்று யோசித்தேன். ஆனாலும் மீண்டும் மீண்டும் பலருடைய சாட்சிகளை கேட்கின்ற பொழுது ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்ற ஆவல் எனக்குள் வருகிறது. அநேகர் கேட்கிறார்கள், ஏன் உங்களுடைய செய்தியை காணவில்லை? பல நாட்கள் நாங்கள் காத்திருந்தோம், இப்பொழுது ஏமாற்றம் அடைந்து உங்கள் யூடியூப் பக்கமே நான் போவதில்லை என்று சொன்ன பலரும் இருக்கிறார்கள். நேரம் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்வதற்கு நான் முயற்சி செய்கிறேன். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பார். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.